நீண்ட நாள் ரொம்ப பிரச்சனை உங்களுக்கு ஏற்கனவே கூலி உயர்வு கேட்டு நம்ம மக்கள் படுகொலை செய்யப்பட்டதெல்லாம் அவங்க தெரியுது அவங்க நம்ம மக்கள் சொல்றது தொண்ணூத்தி ஆறு ஆண்டுகள் ஆயிடுச்சுன்றாங்க நூறு ஆண்டுகள் ஏற்குறைய மூணு தலைமுறை ஆயிடுச்சு தாத்தா பாபா இவங்க தலைமுறையா வாழ்றாங்க அந்த இடத்த என்ன சொல்றது தேயிலை உருவாக்கி எங்க ரத்தத்தை தேயிலை நாங்கள் அவங்களுக்கு வந்து அதை விட்டா வேற வாழ்விடமும் இல்ல வேற தொழிலும் இல்ல இப்போ எல்லாமே நாற்பத்தி அஞ்சு ஐம்பது வயசு இவங்களை வெளியே தி கீழே அடுக்ககத்துல குடியிருப்பது வேற வேலைக்கு போங்க ஆடு மாடு தர்றோம்ல அது சரியா ஒரு அரசுக்கு சொந்தமான ஒரு இடம் காலங்காலமா வாழ்ந்து வந்த அந்த மக்கள் அந்த மக்களுக்கு அவங்க வாழ்றதுக்கு அந்த வாழ்விடத்தை விட்டுட்டு அவங்க சொல்றது ஒரு சுற்றுலா அமைக்க போறது அதுக்கு குடிகளை வந்து வெளியேற்றிட்டு சுற்றுலா தலைமை அமைக்கணும் யாரும் ஒன்றும் கேட்கல காசுமா இருக்க நடத்துகிற அரசு தேயிலை தோட்டத்தை நடத்தாதான் மக்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு கொடுக்குறதுன்னா அவங்களுக்கு ஆளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு ஏக்கரை கொடுத்து நீங்களே பொழச்சிக்கிறீங்க தேயிலை இல்லைன்னா கூட ஏதோ கத்தரிக்கையா தக்காளியை பயிரிட்டு அது பொழச்சிப்பாங்க அப்படியே சுற்றுலாத்தலம் வந்தால் நீங்கள் ஒரு பக்கம் அவங்க வாழ்விடத்தை விட்டுட்டு மீதி இடத்துல பண்ணுங்க அவங்க ஒரு கடையை ஏதோ வச்சு ஏதோ உணவகமாக ஏதோ வச்சு பொழச்சிப்பாங்க அதில் நாலு பேர் வாகனம் ஓட்டி கூட அதை சுற்றுலா பயணிகளை ஏற்றி கொண்டு போக வர வரையறக்க அந்த மாதிரி ஏதாவது வேலையை செஞ்சு பிழைச்சிப்பாங்க அப்படி தானே மக்களின் வாழ்வை குறித்து சிந்திக்கிற ஒரு அரசா தானே செய்யணும் மொத்தமாக கீழே போங்க நீங்க இந்த கையெழுத்து போட்டு இந்த ரெண்டு லட்சம் ரூபாய் வாங்கிட்டு வெளியேறலைன்னா இதுவும் கிடைக்காது அப்படின்னு அச்சப்படுத்துறது அப்புறம் ரெண்டு லட்சத்தை கொடுத்துட்டு ஆறு லட்சம் பெற்றுக்கொண்டதாக எழுதி வாங்கிறது திருப்பி முதல்ல ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் அப்படி கொடுத்துட்டு ஆறு லட்சம் கொடுத்ததா எழுதி வாங்கிடுறாங்க அவங்க ஒரு இருட்டுக்குள்ள கிடக்குற மக்கள் தானே அவங்களுக்குன்னு யாரும் இல்ல அப்ப ரெண்டாவது இன்னொன்னு வயசு பெண்களை பிள்ளைகளை வச்சுட்டு காட்டுக்குள்ள வாழ்ற மக்களுக்கு மின் தடை ஏற்படுத்துவது குடிநீர் என்ப துண்டிச்சு விடுவதெல்லாம் எவ்வளவு பெரிய கொடுமை வரும் எவ்வளவு பெரிய கொடுமை வரும் நீங்க பாரத போர் நடக்கும் போது போர்ல காயம் பட்டவங்களுக்கும் போராளிகளுக்கும் மக்களுக்கு வண்டி வண்டியா சோராக்கி கொண்டு போட்டான் பெருஞ்சொற்று உதவி இளைஞரலா நம்ம வரலாறு சொல்லு இலக்கியம்னு சொல்லு அப்படி இருக்கிற ஒரு இனக்கூட்டத்தின் வாரிசுகளுக்கு மின்சாரம் இல்லாமல் தண்ணி இல்லாமல் துண்டிச்சு விடுது இது மக்களுக்கான அரசு எப்படி எடுத்துக்கிறது இந்த இருட்டில் அந்த காட்டுக்குள்ள இந்த மக்கள் எப்படி இவ்வளவு பாம்பு தேலு பூச்சி கடிக்குள்ள எப்படி வாழ்வாங்க அது பல முறை முயற்சி பண்ண நாங்கள் போறது

பலகாலமா வாழ்ந்து கொண்டிருக்க மக்கள் அரசு இந்த அறநிலைத்துறைக்கு சொந்தமான கோயில் இடம் எல்லா இடத்தையும் அவங்க வேளாண்மை செஞ்சு கொண்டிருந்த தென்கலத்துல சூரிய ஒளியில மின்புங்க அமைக்கிறேன் ஒரே எங்க போனாலும் கண்ணீர் எத்தனை மனு பாருங்க இந்த பாருங்க இது ஒரு மனு இந்த பாருங்க பல ஆண்டுகளா நான் வாழ்ற எங்களுக்கு பட்டா இல்ல ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல 70 வருத்தல இது ஒரு மனு இது இது என்ன பரம்டா காணி என்ன காணிய குடிதா அங்க இருந்து நம்ம வெளிய ஏத்திட்ட அகந்தர அறிவி அறிவி உரிமை மீட்டுந்து அது பிரச்சனை இங்க இருந்து மக்களை போகவே விடிறது இல்ல அது தரர் பெருனே நீங்க குளிக்க கூடாது நீங்க குளிக்கணும் குளிக்கிறதுனாலதான் தான் உங்களுக்கு இந்த நதி அல்காயிருதுன்னா இப்படி எப்படிப்பட்ட இதையெல்லாம் எங்க ஒன்றையும் சொல்லி அழுகிறது சொல்லுங்க ஒரு இடத்துல பிரச்சனையே இல்லை நல்லாட்சி நடக்குதுன்னு எங்களை நம்ப சொன்னாங்க எப்படி அல்லல் பட்டு ஆத்தாத கண்ணீர் என்ற செல்வத்தை தேய்க்கும் படைன்னு எங்க மூதாதை வள்ளுவ பெருமகனா இந்த இந்த மக்களினுடைய அரற்றல் அழுது அவங்க வடிக்கிற கண்ணீர் எவ்வளவு பெரிய செல்வத்தையும் தேய்க்கும் எவ்வளவு பெரிய அதிகாரத்தையும் சரிக்கும் உலகத்திலேயே கூர்மையான ஆயுதம் கொடுமை வலிமையான ஆயுதம் வந்து ஏழைகளின் கண்ணீருங்கிறான் இந்த கண்ணீருக்கு என்ன பதில் சொல்லுங்கோரும் இதுதான் தென்னந்தோறும் பிரச்சனை தென்னந்தோறும் எங்க போனாலும் ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு சிக்கல் நிலத்தை பறிக்கிறான் பட்டா தர்றதில்ல இப்படியா ரொம்ப நாட்டுக்குடிகளுக்கான அடிப்படை தேவையே நிறைவேற்றப்படலைன்னா இது எப்படி சொல்லுது சூரிய ஒளியில் மின்பூங்க அமைங்க அமைங்க யார் அமைக்கிறது அரசா தனியார் முதலாளி அதை விளைச்சலுக்கு பயன்படாத கரெட்டு காடுகள் இருக்குது அரசு புறம்பு கிடங்கள் இருக்குது அதை கொடுங்க ஒப்பந்தத்தில் கொடுங்க இத்தனை ஆண்டு நீ வச்சுக்கலாம் அப்படின்னு அரசு கொடுங்க அப்படி தான் கொடு அப்படி கொடுக்க வேண்டியது தானே மக்கள் விளைநிலங்களை விளைச்சலுக்கு பயன்படுத்தி அவங்க வேளாண்மை செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலங்களை வலுக்கட்டாமல் மக்களின் விருப்பமின்றி பறிக்கிறத எப்படி ஏற்கிறது சரி இந்த சூழியலுக்கு எந்த கேடும் வராத இயற்கைக்கு எந்த சிதைவும் ஏற்படுத்தாத காற்றாலை சூரிய ஒளி மின்சாரத்தை தனியாருக்கு ஏன் கொடுக்குறீங்க பேராபத்தை வர வைக்கிற அனல் அணு உலை இந்த நிலக்கரி இதையெல்லாம் வந்து நீங்க வச்சுக்கிறீங்க அரசு வச்சுக்கிறீங்க எந்த ஆபத்தும் தனியார் மின்சாரம் ஏழு ரூபாய்க்கு அதையே வந்து தமிழ்நாடு அரசுக்கு ஒரு யூனிட் மின்சாரம் ஒரு அழகு மின்சாரம் ஏழு ரூபாய்க்கு விற்கிறார் மற்ற மாநிலங்களுக்கு அஞ்சு ரூபாய்க்கு விக்கிறார் எப்படி இருக்கு பாருங்க நீங்க இருபது கிராமத்தை காலி பண்ணி ஐயாயிரம் ஏக்கரை கொடுத்துட்டு நிலத்தடி நீர் வேணாலும் அந்த தகடை கலவறவுக்கு நீ எடுத்துக்கலாம்னு ஒப்பந்தம் போட்டுட்டு எனக்கு வேலைன்னா என்ன வேலை வாட்ச்மேன் வேலையா என்ன வேலை அவன் 7 ரூபாய்க்கு விக் எனக்கு எவ்வளவு கொடு மூணு ஆண்டுகள்லாம் மூணு முறை மின் கட்டணத்தைoyerthirigire இப்போ உங்க மின் கட்டண விலையை தீர்மானிக்கிறது அரசா முதலாலியா சொல்லும் அவன் உங்களுக்கு கொடுக்கிற விலையை வச்சு தான் நீங்க எங்களுக்கு கொடுக்க முடியும் அப்ப நீங்க என்ன செய்யறீங்க நீ ஏழு ரூபாய்க்கு வாங்கி 7 ரூபாய்க்கு என்ன கொடுக்க முடியாது என்ன மக்கள் அந்த சுமையை தாங்க மாட்டாங்க உங்க மேல வெறுப்பு வரும் உங்களுக்கு மாட்டாங்க தோத்து போயிருவீங்க அப்ப நீங்க வலுக்கட்டாயிர ரெண்டு ரூபா குறைச்சி கொடுக்குறீங்க அப்ப நீங்க இழப்பு வருது ஒரு லட்சம் கோடி ஒன்றரை லட்சம் கோடி இழப்புல இருக்கு ஒவ்வொரு துறையும் இழப்புல பத்து லட்சம் கோடி கடனில் இருக்கு அப்ப இது என்ன நல்லாட்சி நீயே கடன்காரப்பையா அரசு பத்து லட்சம் கோடி கடனை வச்சுக்கிட்டு இப்ப இதுக்கு குடும்ப அட்டைக்கு ஆயிரம் ரூபாய் இருபத்தி அஞ்சுல இருந்து யாரு கட்டது அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் வருது ஜவரி கொடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா ஓட்டுக்கு ஆயிரம் ரூபா பனிரெண்டாயிரம் கொடுக்கறீங்க ஒரு ஒரு ஓட்டுக்கு பன்னெண்டாயிரம் தமிழ் மகனுக்கு ஆயிரம் ஆயிரம் அப்படின்னா காசு தானே இல்ல நாட்டு மக்களின் நல்வாழ்வுக்கு எதிர்காலத்துக்கு எதுக்குமே காசு இல்ல நிதி சுமை இருக்கு பற்றாக்குறை இருக்குங்கிறீங்க நிதி வளமை இல்லைன்றீங்க அப்ப இதுக்கு மட்டும் எங்க இருந்து காசு வருது ஆசிரியருக்கு சம்பளம் கொடுத்துட்டீங்களா சொல்லுங்க தஞ்சை பல்கல தமிழ் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியருக்கு சம்பளம் போட முடிஞ்சதா ஆறு மாசத்துக்கு மேல சம்பளம் கொடுக்காம எவ்வளவு பேர் இருக்கா மருத்துவருக்கு கொடுக்க முடியல பழைய ஓய்வூதியத்தை கொடுக்க முடியாத காசு இல்லை அரசு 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 பணியாளர்கள் ஏன் ஐம்பத்தெட்டு வயசுல ஓய்வு பெற்றவர்கள் அறுபது வயசாச்சு அவன் ஓய்வு பெற்றா ஓய்வூதியம் கொடுத்தா காசு இல்லை அதனால ரெண்டு வருஷத்தை நீடிக்கிறீங்க அதனால படிச்சிட்டு இருக்கிறவன் உடனே வேலைக்கு வர முடியல அவன் ரெண்டு வருஷம் காத்திருக்க வேண்டியது இருக்கு எவ்வளவு சிக்கல் இருக்கு பாருங்க அப்ப ஓய்வெற்றா ஓய்வூதியம் கொடுக்க காசு இல்லை இந்த ஓட்டுக்கு ஆயிரம் ஆயிரம் கொடுக்க எப்படி காசு வருது அது அங்கீகரிச்சு கொடுக்குது ஒரு குடும்ப அட்டைக்கு முதல்ல தகுதி பார்த்து கொடுக்குறேன் நீங்க இப்ப தகுதி கிடையாது ஒண்ணும் கிடையாது நீ ஆயிரம் ஆயிரம் வச்சுக்க அப்படின்னா எப்படி எப்படிப்பட்ட நிர்வாகம் எப்படிப்பட்ட ஆட்சி முறை இது பிரச்சனைகளோடும் கவலைகளோடும் கண்ணீரோடும் வாடிய முகத்தோடும் என் மக்கள் இதுக்கு என்ன தீர்வு இருக்கு அவங்க ஒண்ணும் கேட்கல எங்க வாழ்விடத்துல எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வாழ்வு இடத்துக்கு கொடுத்து கொடுத்துருங்க அந்த அந்த இடத்துல நாங்கள் பழைச்சிக்கிறோம் நீ சுற்றுலா தலம் போடு இல்லை எண்ணத்தையே போடு அதுலேயே கொடுத்துட வேண்டியதான அவங்கள மலையில வாழ்ந்த மக்களை கீழே வாங்குறது இது என்னது இது காட்டு விலங்கு நாட்டு விலங்க மாத்தன காலம் அது பல தலைமுறை அங்கே வாழ்ந்த மக்கள் அந்த சூழியலுக்கு பழகி போன மக்களை கொண்டு வந்து கீழே இறங்கி நின்றான்னா எப்படி முடிவு இப்ப எனக்கு இந்த மாசம் முழுக்க வேலையா இருக்கிறதுனால இறுக்கமான வேலை இறுக்கமான வேலை எனக்கு எங்க தலைவர் பிறந்த நாள் எங்கள் மாவீரர் தினது எனக்கு அழுத்தம் இருக்கும் இந்த மாசம் முழுக்க ஜனவரி டிசம்பர்ல போராடுவோம் மேலே சந்திக்க போட மாட்டீங்க இந்த எல்லையில நின்று போ போராடுவோம் வேற என்ன எங்களுக்கு இருக்கிற ஒன்னு போராட்டத்தை தவிர எங்களுக்கு வேற வழி கிடையாது அப்ப போராடுவோம் நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன் இந்த நாட்டு குடிமகனா நம்ம எல்லாருமே பேசுவோம் எல்லாவற்றையும் நீதிமன்றம் தீர்மானிக்கும்னா தம்பி சட்டமன்றம் பாராளுமன்றம் இது நான் நான் கேட்குறேன் ஜனநாயக நாடு தானே மக்களாட்சி தானே நீதியின் ஆட்சி ஒண்ணும் இல்ல மக்களாட்சி நாட்டில இத்தனை கோடி சித்தனை லட்சங்கள் செலவழிச்சு சட்டமன்ற தேர்தல் பாராளுமன்ற தேர்தலை நடத்தி மக்கள் பிரதிநிதிகளை நீங்க தேர்வு செய்யறது எதற்கு எல்லாவற்றையும் நீதிமன்றம் இதை இல்லாமல் நீங்க நீட்டு நான் எழுதணுமா வேணாமா முடிவு செய்யறது யாரு நீதிமன்றம் காவிரியில எனக்கு எவ்வளவு தண்ணி தரணும் முடிவு செய்யறது யாரு நீதிமன்றம் முல்லை பெரியாற்றுல நதியில எனக்கு தண்ணி தரணுமா தர அது நீதிமன்றம் எல்லாவற்றையும் நீதிமன்றம் இந்த இடத்துல இரு இந்த இடத்த காலி பண்ணு இந்த இடத்த இது பண்ணு இதெல்லாம் முடி பண்றது எல்லாம் நீதிமன்றம் சட்டமன்றம் பாராளுமன்றம் இதற்கு மக்களின் பிரதிநிதிகள் மக்களின் நலன் சார்ந்து அவர்கள் தேவை சார்ந்து விவாதிக்க சட்டங்கள் திட்டங்கள் கொண்டு வர நல்ல முடிவுகளை எடுக்க தான் இந்த மன்றங்கள் உருவாகுது அப்புறம் எல்லாரும் நீதிமன்றத்துக்கு போ நீதிமன்றத்துக்கு போனா பாராளுமன்ற சட்டமன்றத்துக்கு பல்லாங்குழி அடவா அதை களைச்சு விட்டு போயிட வேண்டியதானே இது என்ன கொடுமையா இருக்கு போயிருது நீதிமன்றம் சொல்லிருச்சு அப்படின்னா அதுல நீதி இருக்குறதுக்கு தேவையில்லைன்னு சொல்லல எதுல தலையிடணும் இருக்குல்ல தம்பி நீங்க அரசு என்ன பண்றீங்க தள்ளி விட்டுறீங்க நீதிமன்றம் சொல்லிருச்சு சட்டத்தை நீதிமன்றத்தின் நீதி மீறாதீங்க அப்படின்னா நாங்க வழியே இல்லாம இருக்க வேண்டியது இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் நீதிமன்றம் சொல்றதுல நீங்க எல்லாரும் கச்சரிந்த பெருமக்கள் ஒரு தடவை கவனிங்க மது மதுக்கடைகளை மூட வேண்டும் அப்படின்னு ஒரு பொதுநல வழக்கு நீதிமன்றத்துக்கு போகுது நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லி இருக்கும் நினைக்கிறீங்க அரசின் கொள்கை முடிவில் தலையிட முடியாதுங்குது எதுல குடிக்கிறது இல்ல அரசின் கொள்கை முடிவில் தலையிட முடியாதுன்னு நீதிமன்றம் சொல்லுது அரசு ஒரு வழக்கு தொடுக்குது நீட்ல இருந்து படிக்கிற மாணவர்களுக்கு விளக்கலிங்கன்னு யார் சொல்றது அரசு அரசு ஒரு முடிவெடுத்து கொள்கை முடிவெடுத்து வழக்கு தொடுக்குது அதுக்கு நீதிமன்றம் என்ன சொல்லு தெரியுமில்ல எழுதுங்க அரசின் கொள்கை முடிவில் தலையிட முடியாதுன்னு குடிக்கிறதுல சொல்லுது அரசு ஒரு கொள்கை முடிவு எடுத்து வழக்கு தொடுக்குது மாணவர்கள் படிக்கிறதுல அதை தலையிடுது எழுது இதை எப்படி பாக்குறீங்க இந்த நீதியை தம்பி இந்த தீர்ப்பை எப்படி பாக்குறீங்க ஒரே நீதிமன்றம் தான் ரெண்டையும் சொல்லுது இப்ப நான் இதை எப்படி பாக்குறது இந்த குடிகள் இந்த மக்களின் கவலையிலையும் கண்ணீரிலையும் வருத்தத்திலையும் வேதனையிலையும் கதறலையும் புலம்பல்லையும் நியாயம் இருக்கா நீதி இருக்கா இருக்கா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்க அப்புறம் மக்களுக்காக தான் மன்றங்கள் சட்டங்கள் எல்லாம் ஒழிது சட்டத்துக்காக மக்கள் வாழ முடியாது மக்களுக்காக உருவாக்கப்பட்டதான் சட்ட சட்டம் செருப்புக்கு காலை வெட்ட முடியாதுல்ல காலுக்கு தானே செருப்பு உடம்புக்கு தானே சட்டை சட்டைக்கு உடம்பை செஞ்சுக்கிற முடியாதுல்ல

எந்த ஒரு செயலையும் சரி செய்ய முடியாது நீங்கள் நீங்களும் தெரிஞ்சிக்கிறீங்க எல்லாரும் நம்ம கட்சினா அதை பேச வேண்டியது இல்லை தம்பி இங்க பாருங்க தம்பி சர்வாதிகாரம் இல்லாத எந்த செயலும் நேர்மையா இருக்குது இது நான் இல்ல உலகம் முழுமைக்கு இருக்கிறது வேணா எங்க ஐயா இறை எழுதின புத்தகங்களை படிங்க ஒரு சர்வாதிகாரி ஒரு நேர்மையாளன் சர்வாதிகாரியா தான் இருக்க முடியும் உங்களுக்கு ஒரு சர்வாதிகார கட்டட்டா எங்க தாத்தா காமராஜ் நேரு போன்ற மிகச்சிறந்த ஆட்சியாளர்கள் எல்லாரும் அன்பான சர்வாதிகாரியாக தான் இருந்திருக்காங்க ஒரு ஆசிரியர் படிக்காத மாணவர்களுக்கு பாடம் மனசுலேயே இல்லைன்னா பத்து முறை இது வீட்டு பாடமாக வான்னு சொல்கிறது மாணவன் பார்வையில் சர்வாதிகாரமாக தெரியும் ஆனால் ஆசிரியர் பார்வையில் அது மாணவனின் நலனா தெரியும் எது முக்கியம்ன்றீங்க ஒரு குழந்தை சாக கிடக்கு என் கையில் அதை காப்பாற்றுற ஊசி மருந்துருக்கு போட்டால் குழந்தைக்கு வலிக்கும் போட்டால் தான் குழந்த பிழைக்கும் வலியை பொருள்படுத்தி நான் போடாமல் போட்டால் இல்லை வலியை பொருள்படுத்தாமல் போட்டு காப்பாற்றட்டா இப்போ என்ன செய்யணும் கட்சினா அப்படி கிடையாது தம்பி தம்பி கட்சினா அப்படி கிடையாது ஒரு விதி இருக்கு ஒரு முறை இருக்கு எந்த ஒரு இயக்கத்தின் இயங்கியலுக்கும் ஒழுங்கியல்னு ஒண்ணு இருக்கு அது கட்டுப்பட்டு இருந்தா தான் அதுக்குள்ள போயிட்டு நான் அப்படித்தான் இருப்பேன் இப்படிதான் இருப்பேன்னா கொம்பாதி கும்பினா இருந்தாலும் வெளியில பண்ணலன்னு சொல்லணும் ஏன்னா இது வெகு தூர பயணம் அதுல போயிட்டு அவர் சர்வாதிகாரியா இருக்கிறாரு போ நீ போய் சர்வாதிகாரம் இல்லாத போய் இருந்துக்க போய் ஒன் யாரு வேணாம் அவருக்கு உரிமை கிடையாது அப்படி யாருலாம் உரிமை கிடையாது இது கட்சி பிரச்சனை மக்கள் பிரச்சனை இல்லை இவ்வளவு நேரம் மக்கள் பிரச்சனை பேசிட்டு இருந்தேன் நீங்க கேவலமான ஒரு பிரச்சனை பேசிக்கிறீங்க இது ரொம்ப சாதாரண தம்பி இது ஏன் பிரச்சனை உங்க பிரச்சனையா இது நாட்டு பிரச்சனையா நாட்டு பிரச்சனையா இது மக்களுக்கு பிரச்சனையா அது சொல்லிட்டு இருக்கட்டும் தம்பி சொல்லிட்டு இருக்கட்டும் உங்களுக்கு கொடுத்துட்டாருல என்ன போடுங்க

அப்புறம் நான் வெளியேறிட்டா அந்த பட்டா வேற ஆள் பேர்ல இருந்தா யார்கிட்ட எந்த அதிகாரிகிட்ட போய் பேச முடியாது அது அவ்வளவுதான் பாத்துக்கமானு போயிருவோம் அப்ப ஒண்ணும் பண்ண முடியாது ஏன்னா ஏற்கனவே அவங்க யாரு அதுதான் சொல்றேன் வெளியேறதுக்கு தான் பாப்பாங்க எதையாவது சொல்லி வெளியேற்றிட்டாங்கன்னா கஷ்டம் இப்ப அந்த மாதிரி இருக்கும் போது அதுக்கு சேர்த்துதான் நாங்க போராடணும் நீங்க போலியா ஒரு ஆவணத்தை காட்டி ஒரு பட்டாவை காட்டி மக்களை வெளியேற்ற கூடாதுன்னு நம்ம சேர்த்தா போராடணும் ஆறு மாசமா அது செஞ்சிருக்கான் தம்பிகள் போய் பார்த்துருக்காங்க செஞ்சிருக்கோம் இப்ப மேல ஏறி போக முடியாது அவ்வளவு இது இப்ப என்னையவே பாருங்க இப்ப மூணு நாளா நான் அங்கிருந்து அவங்கள போய் சந்திக்க முயற்சி பண்றேன் பல முறை வருவேன் வரும்போதெல்லாம் கேட்பேன் அனுமதி மறுக்கப்பட்டுது அதனாலதான் இப்ப அவங்க அவங்களுக்கு கீழறங்கி இப்ப நமக்கு உண்மை நிலவரம் நமக்கு தெரிய வரும்போது சும்மா வெறும் தாளில் மனுவாக வாங்கி என்ன பண்ண முடியும் அவங்களே நேரடியாக தான் என்ன நடக்குதுன்னு தெரியுது இப்போ அவங்க கடைசி கோரிக்கை நீ சுற்றுலா தலை வச்சிக்க என்ன வேணாலும் வச்சுக்க இடத்த எங்களுக்கு ஒரு ஓரத்தில் ஒரு இடத்த கொடுத்துரு நாங்கள் அங்கே வீடு கட்டி வாழ்ந்துக்கிறோம் இருந்த இடத்துல நாங்கள் ஏதோ ஒரு தோட்ட தொழிலில் பண்ணி ஒரு கத்திரிக்காய் வெண்டைக்காயோ ஏதோ விளை வச்சு பொழச்சிக்கிறோம் அல்லது நீங்கள் சுற்றுலா தலை வச்சா அதை வட்டி ஒரு சாப்பாட்டு கடை அல்லது கடையை வச்சு ஏதோ ஒரு வண்டி வாகனத்தை வச்சு ஓட்டி கூட பொழச்சிக்கணும் அவங்களுக்கு அங்கே வாழ்வு வாழ்விடமும் வாழ்வாதாரமும் தேவைப்படுது அவ்வளோதான் அது செய்வோம் அது சொல்லி செய்யறதில்ல உதவி அது செய்வோம் தினந்தான் இருக்கோம் நேத்து கூட கன்னியாகுமரியில அது குறித்து போராடுறோம் போராட்டங்களுக்கு இந்த அதிகாரம் மதிப்பளிக்குதான் பாருங்க நீங்க என்னை கேள்வி கேக்குறீங்க ஆனா அந்த வென்று போறவங்கள்ட்ட யாரும் எந்த கேள்வியும் கேக்குறதில்ல அதிகாரத்திற்கு உங்களுக்கு தெரியாமல் இந்த கனிம வளம் கொள்ளை போகுதா பாருங்கள் எந்த மாநிலத்துக்கு போகுது கேரளாவுக்கு இருந்து இங்கே என்ன வருது கழிவு அப்போ கேரளாவின் குப்பை மேடு என்னுடைய மாநிலம் என்னுடைய வளங்களை கொள்ளையடிக்க அவங்களுக்கு கொள்ளை கொடுக்கறதுக்கு இந்த ஒரு மாநிலம் இது எப்படிப்பட்ட ஆட்சி முறை கேட்டால் நல்ல ஆட்சிங்கிறீ உங்களுக்கு தெரியாமல் அந்த குப்பை இங்கே வருதா உங்களுக்கு தெரியாமல் என்னுடைய வளங்கள் அங்கே போகுதா அது எப்படி அந்த ஊரில் மலை இருக்கா இல்லையா அந்த ஊர்ல மணல் இருக்கா இல்லையா ஏன் அவங்க வெட்டுறது இல்லை ஏன் அவங்க வெட்டுறது அப்புறம் அதை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை ஏன்னா உங்க நிலம் இல்லை இது உங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை என் நிலம் எப்படி போனா உங்களுக்கு என்ன தரிசா போனா என்ன குப்பை மேடான என்ன அது அதனால என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை ஏன் ஸ்டெர்லைட்டு கேரளாவில் வைக்கல ஏன் அணுகுல கேரளாவில் இல்லை தம்பி ஏன் கேரளாவல மீத்தேனி தான் எடுக்கல ஏன் மீத்தே தான் கேரளாவல எடுக்கல ஏன் இந்த ஸ்டெர்லைட் அங்க வைக்கல அங்க ஏன் கிடக்குறது இருக்கல いや அங்க தான வந்துது いや இருந்து இங்க வந்துது வெளிச்சத்தில் வாழ்வதை விடவும் உயிரோடு வாழ்வது முடிவு முடிவே எடுத்துக்கறேன் நீ அப்படி முடிவே எடுக்கல அவனுக்கு என்ன அவங்க என்ன அந்த மண்ணை மக்களே உயிரானேசிக்குற தலைவர் இருக்கா தொடர்ச்சிய தேர்ச்சனை ஒரு பகுதியில் அரசியலா

பதில் சொல்றதுல எல்லா இடங்களும் பிரச்சனை என்ன சரி அரசுக்கு தெரியாது வலியுறுத்தலாம் அதுக்குதான் தெரியுது அரசுக்கு தெரியாது இருக்கா என்ன சரி நீங்களே கேள்வி எப்படி சொல்லுங்க சமூக நீதி அரசு சாதி மத பாகுபாடற்ற அரசுன்னு சொல்றாங்க அப்படிதான் நீங்களே சொல்றீங்க ஆமா சொல்றாங்க அப்படிதான் நாங்களும் சொல்ல முடியும் வேற என்ன சொல்ல முடியும் மாஞ்சோலை மக்கள் மட்டும் இல்ல இப்படி பல இதுல தாண்டி தொழிற்சாலையில் அந்த தேயிலை தோட்டத்தில் வேலை செஞ்ச நம்ம மக்கள் இப்படி நாடங்களும் பல பேர் சொந்த நிலத்தில் நம்ம மக்கள் எதிரிகளா இருக்காங்க அதுல மாஞ்சோலை மக்களும் இதுக்கு ஒரே தீர்வு தான் தம்பி இந்த மண்ணை மக்களை பேரண்டு கொண்டு காதலிக்கிற ஒருத்தன் அதிகாரம் வரணும் வந்ததுன்னா இந்த பிரச்சனையை தீர்க்கப்படும் இல்ல என்ன கேட்கத்தான் முடியும் என்னால கேட்கத்தான் முடியும் தீர்க்க முடியாதுல்ல அது செஞ்சிருக்கேன் அது தீர்வு கண்டிருக்கேன் அது மாதிரி இதுக்கும் போராடி தீர்வு காணுவேன் நீங்க எல்லாம் அன்னைக்கு என் கூட இருங்க